மனிதர்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும், ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். சொல்லிவிட்டு வருவது பிறப்பு, சொல்லாமல் வருவது இறப்பு. இடையில் சிரித்து கொண்டே வாழ்வதுதான் மனிதனின் சிறப்பு. ஒருவர் கஷ்டப்படும் காலத்தில்தான் பலரின் உண்மை முகம் காண்கிறார்கள். சுழலை பொறுத்து சொற்கள் சுடுவதும் குளிர்வதும். மனக்குழப்பம் இருக்கும்போது மௌனமாக இருங்கள். மன கஷ்டம் இருக்கும்போது தைரியமாக இருங்கள். எதை கற்றுக் கொடுக்கிறீர்களோ இல்லையோ, இந்த தலைமுறைக்கு முதலில் தைரியத்தை கற்றுக் கொடுங்கள். இது தபுராக்கின் தத்துவங்கள். என்னால் முடிஞ்ச சில விஷயங்களை உங்களுக்கு அப்பப்போ நான் பேசுகிறேன். உங்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி தான் இருந்துச்சுன்னு சொன்னால் எண்ணெய் ஊதி கொடுக்கப்படும். அந்த வலி உரிய இடத்துல அப்படியே தடவி விட்டீங்கன்னு சொன்னால் அந்த வலி போயிடும். உடல் ஆரோக்கியத்திற்காக தண்ணீர் ஊதி கொடுக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK, Lalpet. என்னோட டெலிஃபோன் நம்பரு 7094230249. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.